இப்போ அந்நியர்கள் என்கிற பிரச்சனை வந்து, அதாவது என்னென்னா, அந்நியர்கள், திராவிடர்கள், தெலுங்கர்கள் வந்து இங்கே இருந்தாலும் எவ்வளோ காலமாக அவங்க தெலுங்கராகவே இருக்காங்க, எவ்வளோ காலம் இருந்தாலும். அப்புறம் வந்து கர்நாடகாரங்க இங்கே வந்தாலும் அவங்க கன்னடர்களாகவே இருக்காங்க. அவங்க ஒரு ஆட்சிக்கு வந்துடுறாங்க. ஆட்சியில் இருக்கும்போது கூட தமிழ் தமிழ்நாட்டை ஆட்சி பண்ணுறாங்க, ஆனால் தெலுங்கு மனப்பான்மையில் இருக்காங்க. தாங்க தெ தெலுங்கர்னு நினச்சிக்கிட்டே தமிழ்நாட்டை ஆட்சி பண்ணுறாங்க. அப்போ ஏன் பல வருஷம் ஆகிப்போச்சு, இன்னும் அவங்க ஏன் தமிழராக மாறலை? அப்போ நம்ம பூர்வீகத்தை ஆராய, அப்போ பூர்வீகம் இங்கே இருந்தால் இங்கே இருக்கிறவங்க மட்டும்தான் தமிழராக இருப்பாங்க, அப்போ வெளியிலேருந்து வந்தவங்க அவங்க அந்த இதுவாக தான் இருப்பாங்க அப்படின்னு நம்ம நினைக்கிறோம்ல. அவங்க தமிழராக மாறாமல் இருப்பதற்கு என்ன காரணம்? தெலுங்கர்கள் இங்கே வந்து பல வருடங்கள் ஆனால் கூட ஐம்பது வருஷம் ஆச்சு, அப்போ கூட அவங்க ஏன் தமிழராக மாறலை, இன்னும் அவர்களுக்கு ஏன் அந்த தெலுங்கர் என்கிற உணர்வு ஏற்படுகிறது அப்படின்னா, அதற்கு இங்கே இருக்கிற கல்வி முறை தான் ஒரு காரணமாக இருக்குது. இங்கே வந்தாலும் நீங்கள் தமிழ் மொழியில் கல்வி கற்றிருக்க வேண்டும். தமிழ் மொழியில் பே தமிழ் மொழியில் கல்வி, தமிழ் மொழி தெரிந்தால்தான் நீ தொழில் செய்ய வேண்டும். இப்படி இருக்கும்போது தான் அவங்க தமிழர் என்கிற உணர்வை பெற முடியும். அவங்க இங்கே வராங்க, இங்கே வந்துட்டு அவங்க பள்ளிக்கூடங்கள்லாம் கட்டாத காலங்களில் பார்த்திங்கன்னா அவங்களுக்குள்ள தெலுங்கில் பேசிப்பாங்க. அவங்களுக்குடைய தொழில் தொடர்பு, தொழில் முறைகள் எல்லாமே அவங்க குடும்பத்தில் எல்லாமே தெலுங்காக தான் இருந்துச்சு. தொழில் எல்லாமே கற்றுக் கொடுக்குறதும் தெலுங்குலே பேசினாங்க. அதனால் அவங்க தெலுங்கராகவே இருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பள்ளிக்கூடம் கட்டினாங்க. பள்ளிக்கூடம் கட்டினதுக்கப்புறமும் பார்த்தீங்கன்னா இப்போ இந்த ஆங்கில வழி கல்வியெல்லாம் வந்துருச்சு. ஆங்கில வழி கல்வியெல்லாம் வந்த உடனே இப்போ அவங்களும் அப்போ கூட அவங்க தமிழில் கற்றுக்க மாட்டேன்றாங்க, ஆங்கிலத்தில் கல்வி கற்கிறார்கள். அதனால் அவங்க தமிழராக மாறுவதற்கு வாய்ப்பே இல்லாமல் போச்சு. சரி, பள்ளிக்கூடம் வந்துருச்சு, தமிழ்லே இப்போ கற்றுக்கலாம், தமிழ் தெரிஞ்சால் தான் இங்கே தமிழ்நாட்டில் தொழில் செய்ய முடியும் அப்படிங்கும்போது அவங்க தமிழராக மாறுவாங்க. அதன் மூலமாக மட்டும்தான் தமிழராக மாற முடியும். ஏன் அவர்கள் தமிழராக மாறவில்லை? அதற்கு இங்கே உள்ள கல்வி முறை அவங்கள குறை சொல்லாதீங்க. ஏன்னா இங்கே இருக்கிற தமிழர்களே தமிழராக இருக்க முடியல. இங்கே இருக்கிற கல்வி முறையால் தமிழர்களே தமிழர்களாக இருக்க முடியவில்லை. தமிழர் என்று சொல்லிக்கொள்ள விரும்பாமல் ஆங்கில ஆங்கில அமெரிக்காவில் போய் செட்டில் ஆகணும்னு நினைக்கிறாங்க, வெளிநாட்டில் போய் செட்டில் ஆகணும். தன்னை தமிழர் என்று சொல்லிக்கொள்வதில் பெருமிதம் கொள்ளவில்லை. அப்படி இருக்கும்போது எங்கிருந்தோ வந்த தெலுங்கர்களோ கன்னடர்களோ தங்களை தமிழராக அவர்களால் எப்படி உணர முடியும்? நாம் ஏற்கனவே தமிழராக தான் இருந்தோம். அப்படி இருந்த நாம் நாமே நம்ம அந்த தமிழர் என்கிற உணர்வை இழந்து வருகிறோம். அப்படி இருக்கும்போது அவங்க தெலுங்கராக இருந்தாங்க, தெலுங்கராகவே வாழ்ந்தாங்க, அவங்களுக்குள்ளே அவங்க தெலுங்கில் தான் பேசிப்பாங்க. அப்புறம் வந்து பள்ளிக்கூடம் கட்டினாங்க. பள்ளிக்கூடம் கட்டினதுக்கப்புறமா ஆங்கில வழிப்பள்ளி அந்த மாதிரிலாம் வரும்போது ஆங்கிலம் தெரிஞ்சால்தான் நீ கல்வி கற்க முடியும், ஆங்கிலம் தெரிந்தால்தான் நீ தொழில் செய்ய முடியும். அப்படி இருக்கும்போது அவங்க தமிழராக மாறுறதுக்கு வாய்ப்பே இல்லையே. அப்போ அவங்க இன்னும் தெலுங்கராகவே இருக்காங்க. அவங்க வீட்டில் தெலுங்கு பேசி, அப்போ தமிழ் தெரிந்தால்தான் நீ படிக்க முடியும், தமிழ் தெரிந்தால்தான் நீ வேலை செய்ய முடியும், தொழில் செய்ய முடியும் அப்படிங்கிற ஒரு நிலைமை இங்கே வரணும். நீ ரஷ்யாவில் போய் பாடம் கற்றுக்க போனால் ரஷ்ய மொழி தெரிந்தால்தான் கல்வி கற்க முடியும், ரஷ்ய மொழி தெரிந்தால்தான் அங்கு தொழில் செய்ய முடியும். அந்த நிலைமை அங்கே இருக்குதா இல்லையா? இப்போ அமெரிக்காவுக்கு போனால் நீ இங்கிலீஷ் தெரிஞ்சால் தான் நீ அங்கே படிக்க முடியும், இங்கிலீஷில் தான் வேலை செய்ய முடியும். அதுபோல் ஜப்பானில் ஜப்பான் மொழி தெரிஞ்சால்தான் நீ கல்வி கற்க முடியும், அப்புறம் தொழில் செய்வதாக இருந்தால் ஜப்பான். அப்போ ஜப்பானியராக அவங்க மாற்றுறாங்க அவங்கள.
இதன் அதன் மூலம் அவர்கள் ஜப் நீ வந்து தமிழராக இருந்தாலும் ஜப்பானுக்கு போனால் நீ ஜப்பானியராக மாறி தான் ஆகணும். மாற்றுறாங்க. அதுக்கு கொஞ்ச காலம் ஆனாலும் பரவாயில்ல, மாத்துறதுக்கு இது இது ஒன்றே வழி. நீ வந்து ஜப்பான் தெரியாமல், ஜாப்பனீஸ் தெரியாமலே ஜப்பானில் வேலை செய்ய முடியாது, ரஷ்ய மொழி தெரியாமலே ரஷ்யா ரஷ்யாவில் வேலை பார்க்க முடியாது. ஆனால் தமிழ் தெரியாமல் தமிழ்நாட்டில் வேலை பார்க்க முடியும். தமிழ் எழுத படிக்க தெரியாமல் ஆங்கிலத்தின் மூலமாக கல்வி கற்க முடியும், தொழில் செய்ய முடியும். அதனால தான் வந்து அந்நியர்கள் அந்நியர்களாகவே இங்கே இருக்காங்க, தெலுங்கர்கள் தெலுங்கர்களாகவே இங்கே இருக்காங்க ரொம்ப வருஷமாக. வீட்டில் கூட நீங்கள் வந்து உங்கள் தெலுங்கு மொழி பேசுவதற்கு தடை விதிக்க வேண்டும். வீட்டில் கூட நீங்கள் தமிழில் தான் பேசணும். தமிழில் பாடம் கற்றுக் கொடுங்க. தமிழ்லே தமிழ் தெரிஞ்சால்தான் தொழில் செய்ய முடியும் என்று கற்றுக் கொடுங்க. அப்புறம் அதன் பிறகு வீட்டில் சீர்திருத்தத்தை, வீட்டில் என்ன என்ன சீர்திருத்தம், வீட்டுக்கு போனால் அவங்களுக்குள்ள தமிழ் தெலுங்கில் பேசிக்கிறது, அவங்களுக்குள்ள அந்நிய மொழியில் பேசுகிறது, அதுக்கு அப்புறமா தடை விதிங்க. நம்மக்கிட்ட என்ன பிரச்சனை இருக்குது? நாம் கல்வியை வந்து ஆங்கிலத்தில் கற்றுக் கொடுக்கிறோம். தொழில் தெரிந்த தொழிலில் ஆங்கிலம் தெரிந்தால்தான் தொழில் என்கிற சூழலை உருவாக்கி வைத்திருக்கிறோம். நம்மக்கிட்ட இவ்வளோ பெரிய தப்பை வச்சுக்கிட்டு நீ வீட்டில் வந்து வேறு மொழி பேசக்கூடாதுன்னு சொல்லக்கூடாது. முதல்ல இதை நீ செய். பள்ளிக்கூடத்தில் நீ தமிழில் கல்வி கற்பிக்க முழுக்க முழுக்க ஒரு ஆங்கிலத்தை ஆங்கில மொழியை ஒரு துணைப்பாடமாக கூட வைக்காத. ஒரு துணைப்பாடம் விருப்பம் அது வந்து வேறு எங்கேயாவது வெளியில் கற்று விருப்பப்படுறவங்க வெளியில் போய் கற்றுக்கோ. உனக்கு விருப்பப்பட்டால் நீ வெளியில் போய் கற்றுக்கோ. தமிழ் மொழியில் மட்டுமே இங்கே கல்வி, தமிழ் மொழி தெரிந்தால்தான் நீங்கள் தொழில் அப்படிங்கிற உன்னுடைய அந்த உன் பக்க அந்த நியாயத்தை சரி பண்ணிவிட்டு அதன் பிறகு வீட்டுக்குள்ளே நீ அந்நிய மொழியில் பேசுகிறியா? முஸ்லீம்கள் துளுவில் பேசிப்பாங்க, உருதுல பேசிப்பாங்க, அதையும் தடை பண்ணு. அந்த மாதிரிலாம் பேசக்கூடாது. ஒரு அந்நிய மொழியில் பேசக்கூடாது. அது வந்து ஒரு ஒரு தமிழ் மண்ணுக்கு செய்கிற துரோகம். அது மாதிரி தெலுங்கர்கள் வீட்டுக்குள்ளே தெலுங்கில் பேசுகிறாங்களா, அது தப்பு. அதுபோல் கன்னடர்கள் இங்கே தமிழ்நாட்டில் வாழ்கிறவங்க கன்னட மொழியில் பேசுகிறாங்களா, அது தப்பு. ஹிந்திக்காரங்க ஹிந்தியில் பேசுகிறாங்களா, அது தப்பு. தமிழ் தெரிந்தால்தான் இங்கே வாழ முடியும் அப்படிங்கும்போது நீ ஹிந்திக்காரங்க இங்கே வராங்க அப்படின்னா அவன் ஹிந்தி தெரியாமல் தமிழ் தெரியாமலே இங்கே வாழ முடியும், அதான் வரான். தமிழ் தெரிஞ்சாதான்ப்பா தமிழ்நாட்டில் பொழைக்க முடியும் அப்படின்னா தமிழ் எழுத படிக்க தெரியணும். அவங்களுக்கு ஒரு தேர்வு வை, தமிழ் சரளமாக எழுத படிக்க தெரியணும். அப்படி ஒரு தேர்வில் பாஸ் பண்ணால் மட்டும்தான் நீ தமிழ்நாட்டில் வேலை பண்ண முடியும் அப்படின்னு ஒரு சட்டத்தை கொண்டு வந்தால் நிறைய பேர் வரமாட்டான். அங்கே போனால் தமிழ் கற்றுக்கணும், எனக்கு அங்கேயே எழுத படிக்க தெரியாது, நானே படிக்காதவன் எப்படி தமிழ்நாட்டில் போய் என்னால் ப வேலை செய்ய முடியும் அப்படின்னு வரமாட்டாங்க. அப்போ தமிழர்கள் எத்தனை பேர் வேணாலும் வெளியிலேருந்து இங்கே வாங்க, ஆனால் நீங்கள் தமிழராக மாற வேண்டும். தமிழ் எழுத படிக்க தெரிய வேண்டும். தமிழ் தெரிந்தால்தான் தொழில் செய்ய வேண்டும், தொழில் செய்ய முடியும். அப்போ த அதன் மூலம் தான் நீங்கள் தமிழராக மாறுறீங்க. ஒருத்தர் தமிழராக எப்படி மாறுறார் அப்படின்னா அவர் தமிழ் எழுத படிக்க தெரியணும், தமிழில் தொழில் செய்யணும், தமிழில் படிக்கணும் கல்வியை. அவரது கல்வி அனைத்தும் தமிழில் கற்க வேண்டும், தமிழில் தொழில் செய்ய வேண்டும். அப்பொழுதுதான் அவர் தமிழர். தமிழர் என்பதற்கான அடையாளம் இதுதான்.
அப்போது நீ எங்கேருந்து வேணாலும் வா, தெலுங்குலேருந்து வந்து வா, ஆந்திராவிலேருந்து வா, ஆங்கிலம் யார் வேணாலும் வா, ஆனால் தமிழ் கற்றுக்கணும், தமிழ் பேசணும், தமிழில் தான் தொழில் செய்ய போகிற. இப்படி நம்ம வச்சுட்டா தமிழராக மாற்றிருங்க அவங்கள. வரவிடா வரக்கூடாது, அவங்க ஆட்சி பண்ணக்கூடாது அப்படியெல்லாம் சொல்லாதீங்க. அவங்கள வந்து தமிழராக மாற்றுங்க. உன்கிட்ட என்ன தப்பு இருக்குது? நீனே தமிழராக வாழ விட மாட்டேன்ற, தமிழராக இருப்பதற்கு உங்ககிட்ட சட்டங்கள் இல்லை, ஆங்கில மொழியில் கல்வி கற்றுக் கொடுக்குற, இங்கே இருக்கிறவங்கெல்லாம் ஆங்கிலேயராகவே ஆகணும்னு நினச்சிக்கிட்டு இருக்கும்போது தெலுங்கர்கள் அப்படின்னு நீ கூப்பாடு போடுறது சம்மந்தம் இல்லாமல் இருக்குது. தவறு நம்மிடம்தான் இருக்கிறது அப்படிங்கிறது தான்.